ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை யோக நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் வயதானவர்கள் அறுபது எழுபது எண்பதை தாண்டியவர்களுக்குரிய எளிமையான பயிற்சி, அவர்களுக்கு தலைமுதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் எளிமையான பயிற்சிகளின் மூலமாக இப்படி திடமாக வாழச் செய்வது. ஏற்கனவே நம்ம பல வகையான பயிற்சிகள் கொடுத்துருக்கோம். நம்ம வெவ்வேறு ஒரு உறுப்புக்கே நிறைய சிகிச்சைகள் கொடுக்குறோம். உங்களுக்கு எது ச கரெக்டாக இருக்குதோ அந்த சிகிச்சையை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம கண்கள், இது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்குமே பொருந்திய ஒன்று. இப்போ நம்ம பார்க்குறோம் நிறைய நபர்கள் சின்ன வயசுலேயே கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. கிட்ட பார்வை, தூர பார்வை, அதே மாதிரி கண்களில் நீர் கட்டிகள் வருதல், விஷன் நன்றாக இல்லை, இந்த மாதிரி நிறைய நபர்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு கூட அந்த பிரச்சனை இருக்கின்றது. என்ன காரணம்? இப்பொழுது இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையில் நம்ம உடலுக்குன்னு ஒரு பயிற்சி செய்கிறதில்லை. கண்களுக்கு அதிகமாக நம்ம வேலை கொடுக்கிறோம். குறிப்பாக இப்போ எல்லோருமே ஆன்லைனில் படிக்கிறாங்க, நெட்டு பார்த்து தான் படிக்கக்கூடிய பயிற்சி அந்த ஒரு வழிமுறை இருக்கின்றது. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணுகின்றவர்களுக்கும் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் அவங்க லேப்டாப்பில் ஒர்க் பண்ணணும். இது ஒரு காரணம். இரண்டாவது, நல்ல ஒரு தூக்கமின்மை. அந்த உடலுக்கு ஒரு சரியான ஓய்வு இல்லை அப்படின்னா லிவருக்கு சக்தி கிடைக்காது. அப்போ லிவருக்கு சக்தி கிடைக்கலன்னா கண் நரம்புகள் பாதிக்கப்படுகின்றன. ரொம்ப ஈஸியாக போய் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணிடுறோம். அந்த மாதிரி நிலையே வரக்கூடாது. நாம் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள் எல்லாமே கண் நரம்புகளை பாதுகாக்கக்கூடியது, திடப்படுத்தக்கூடியது. இப்போ வயதானவர்களுக்கு சில நபர்களுக்கு கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த விஷன் நன்றாக இல்லை. ஓரளவுக்கு ஐம்பது பர்சன்ட் முதல்ல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, இப்போ அறுபது பர்சன்ட் தான் தெரியுது, இல்லை எழுபது தான் தெரியுது. அப்படிப்பட்டவர்களும் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை பண்ணிகிட்டே வாங்க. உங்களுக்கு உடலுக்குள் லிவருக்கு நல்ல சக்தி கிடைக்கும், கண் நரம்புகள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும், பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகள் சரி செய்யப்படும், உங்களது விஷன் நன்றாக இருக்கும். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாதவர்கள் ஐம்பது வயதை தாண்டிட்ட இது வரைக்கும் கண்கள் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த பயிற்சிகளை நல்லா எடுத்துக்கோங்க. அறுபது எழுபது எண்பது வரும்பொழுதெல்லாம் விஷன் சிறப்பாக இருக்கும், கண்ணொளி பெற்று சிறப்பாக வாழலாம். நமக்கு கேட்ராக்ட் வராமலேயே வாழக்கூடிய ஆற்றல் நமது யோகத்தில் இருக்கின்றது. ஸோ அதை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் காண்பிக்கின்ற மருத்துவரிடம் தாராளமாக செக் பண்ணிக்கோங்க. அவர்களிடம் சொல்லுங்கள், இந்த மாதிரி யோக பயிற்சிகளையும் பண்ணிட்டு வரேன். அவர்களே உங்களது கண்களை செக் பண்ணிவிட்டு விஷன் நன்றாக இருந்துச்சுன்னா எந்த மெடிசனும் வேண்டான்றாங்க. ஸோ அப்போ நம்ம எவ்வளவோ நேரம் செலவிக்கின்றோம் நமது ஆரோக்கியத்திற்காக, நமது கண்கள் சிறப்பாக இயங்குவதற்காக. ஒரு பதினைந்து நிமிடம் தினமும் நம்ம இந்த ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக கண்கள் சிறப்பாக இருக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராண முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். வயதானவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள் நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். ஒரு ஐந்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை முட்டி மேலே வச்சுக்கோங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற இரண்டு விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுது நல்லா கண்களுக்கு நல்ல ஒரு பிராணாற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். லிவருக்கு நல்ல ஒரு சக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். கண் நரம்புகள் சிறப்பாக இயங்குகின்றது. கண்களில் பிரச்சனை உள்ளவங்க ஐந்து நிமிடம், மற்றவர்கள் இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். மூன்று வேளை சாப்பிடுவதற்கு முன்பாக பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சிகிச்சையை பார்த்துட்டு வரோம். அது முடிச்ச உடனே அடுத்த முத்திரை கருட முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு ஐந்து முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சிகிச்சையாகவே பார்த்துட்டு வரோம். அடுத்த முத்திரை தலைச்சூரி முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விதத்தில் மடிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கையாக பார்த்துக்கோங்க. வலது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இடது கை பொறுமையாக பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே கைகளை முன்னாடி காமிங்க. நேயர்களுக்கு அந்த கை விரல் அமைப்பு நன்றாக தெரியட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. கைகளை அப்படி மடியில் வச்சுக்கோங்க, முட்டில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இந்த முதிரையின் மூலமாக நல்ல ஒரு பிராண ஆற்றல் உடல் முழுக்க பரவுவதாக எண்ணுங்கள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூன்று முத்திரைகளையுமே அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டிக்கோங்க. மிகவும் வயதானவர்கள் தரையில் அமர்ந்து அர்த்த பத்மாசனம் செய்ய முடியாதவங்க நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். முதல் முத்திரை பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற ரெண்டு விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உங்கள் உணர்வு இந்த முத்திரை செய்யும் பொழுது லிவருக்கு நல்ல சக்தி கிடைக்கின்றது, கண் நரம்புகள் சிறப்பாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை கருட முத்திரை பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு கண்கள், கண் நரம்புகள், லிவருக்கு நல்ல ஒரு சக்தி ஓட்டம் கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தலைச்சூரி முத்திரை பண்ண போகிறாங்க. இது ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலில் இணைக்க போகிறாங்க. பொறுமையாக பார்த்துக்கோங்க. வலது கை எப்படி இணைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. இடது கை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு இந்த முத்திரையின் மூலமாக உடல் உள்ளுறுப்பு, குறிப்பாக கண்கள் சிறப்பாக இயங்குகின்றது. கண் நரம்புகள் நன்றாக பிராண ஆற்றலை பெற்று இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சின்ன நாடி சுத்தி. நாடி சுத்திக்கும் கண் நரம்புகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக பரவினாலே கண்கள் நன்றாக இயங்கும். இடதுகை சின்முத்திரை. பெருவிரல்னால வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து இடதிலே மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மீண்டும் இடதிலே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. இடதிலே மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. இப்போ ரிங் ஃபிங்கர்னால இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது நாசியில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. வலதிலே மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும்போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியிடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போயிடணும். அந்த உணர்வோடு பண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இடதில் இழுத்து வலது வலது க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லெஃப்டில் மூச்சை உள்ளழுங்க மெதுவாக. லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி மாற்றி பண்ணுறாங்க. வலதில் இழுத்து இடது, லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை உள்ளழுங்க, வலது நாசில். இடதுல மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் வலதில் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, இடதுல மெ மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. ஒவ்வொரு நாசிலையும் பத்து முறை நிதானமாக பொறுமையாக மூச்சை உள்ளெழுத்து மிக நிதானமாக மூச்சை ரசித்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. உங்களது மனசு அப்படியே நெற்றி புருவ மையம், ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். வலதுகண் இடதுகண் அந்த பகுதிக்குள்ளே அந்த பகுதி முழுக்க நல்ல இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், மூச்சோட்டம் சிறப்பாக இயங்குகின்றது. கண் நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். இப்போ அப்படியே மூச்சு உள்ளெழுத்திட்டே ரெண்டு கையும் தலைக்கு மேலே காதோடு சேர்த்து கும்பிட்டுக்கோங்க. மெதுவாக ரெண்டு கைகளையும் மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சு வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. நல்ல பிராணசக்தி கண் நரம்புகள் கண்குள்ள வலது கண் இடது கண் உள்ள நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். மெதுவாக கைகளை கீழே கொண்டு வந்துருங்க. அப்படியே கைகளை சின்முத்திரை வச்சுக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த சின்ன சின்ன பயிற்சிகள் தான், ஆனால் நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. கண் நரம்புகள் சிறப்பாக இயங்கும். இது எல்லோருமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குறிப்பாக வயதானவர்கள் ஐம்பது அறுபது எழுபதை தாண்டியவர்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க அழகாக ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணுங்கள். நாளாக நாளாக வயது ஆக ஆக கண் நரம்புகள் நன்றாக இயங்கும். இதோடு சேர்த்து இரவு தூங்கக்கூடிய நேரம், உணவில் ஒழுக்கம். இரவு பத்து மணி முதல் காலை மூன்று மணி வரை ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். உடலுக்கு சரியான ஓய்வு கொடுத்துக்கோங்க. சாத்வீகமான உணவு எடுத்துக்கோங்க. பழ வகைகள், கீரை வகைகள் அடிக்கடி உணவில் எடுத்துக்கோங்க.
மிக கண் நரம்புகள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இந்த பயிற்சியை அதிகாலையில் சூரியனை பார்த்து ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே, அதேமாதிரி மாலை சூரியன் படும் பொழுது ஐந்தரையிலேருந்து ஆறுக்குள்ளே பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த சூரிய ஒளியினுடைய கதிர்களும் நம்ம உடம்புல நன்றாக படும் பொழுது இன்னும் லிவருக்கு நன்றாக சக்தி கிடைக்கும். கண்கள் பிரச்சனை இல்லாமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.